நான் ஏன் வந்து கோகோ டவுன் சூஸ் பண்ணணும், ஒரு சரியான காரணம் சொல்லுங்க.
டோட்டல் வியூவா ஒரு 3D வியூவா காமிச்சிருக்கோம். நம்ம இந்த லேஅவுட்ல எந்தெந்த சைட் எங்கெங்க இருக்கு, என்னென்ன வசதிகள்லாம் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். என் பேர் சரவணனுங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்ல கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்ல இருந்து கரெக்டா ஒரு 5 to 10 மினிட்ஸ்ல ரீச் ஆகிற மாதிரி ஒரு பெரிய டவுன்ஷிப் பண்ணிருக்கோம். இந்த டவுன்ஷிப் வந்து ஒரு 38 ஏக்கர் கொண்ட கம்யூனிட்டி, 910 பிளாட்ஸ் பண்ணிருக்கோம். முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆர்ச்சே பாத்தீங்கன்னா ஒரு அரண்மனையில இருக்க மாதிரி பிரம்மாண்டமா இருக்கு. இந்த மாதிரி 60 ஃபீட் ரோட்னா இந்த பொள்ளாச்சி ரோட்ல இது வரைக்கும் யாரும் பண்ணல. நிழல் தர்ற நல்லா மரங்கள் வச்சிருக்கோம். எல்லா ரோட்லயுமே வச்சிருக்கோம். அது 1,00,000 லிட்டர் கெப்பாசிட்டி. கோயம்புத்தூருடைய பெரிய எஜுகேஷனல் ஹப்னு சொல்லலாம். அதாவது பொள்ளாச்சி ரோட்ல மட்டும் தான் அதிகமா இருக்கும். சோ கற்பகம் இருக்கு, இந்துஸ்தான் இருக்கு, விஎஸ்பி இருக்கு, நிறைய காலேஜ் இருக்கும். சைடு பக்கத்துல அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அப்ப கோயில் வந்து ஆல்ரெடி இந்த பூமியில இருந்தது. இந்த அம்மன் வந்து வளையல்கார அம்மன். ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் சொல்லிட்டு சார்ஜஸும் கிடையாது. இங்க இருக்கிறவங்க ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நடுவுல இருக்கிறது வந்து ஃபங்க்ஷன் ஹால். அது ஒரு பெரிய கிரிக்கெட் டர்ஃப் இருக்கு. ஒரு சென்ட் 5,85,000 கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க லேண்டை வாங்கிறீங்க, அடுத்த மாசம் நீங்க வித்தீங்கனாலும் அதோட வேல்யூ அதிகமா தான் இருக்கும். இன்டோர் ஜிம் நம்ம ஆபீஸ்ல இங்க கோகோ டவுன்ல இருக்கிறவங்க எல்லாருமே இதை டெய்லி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பொள்ளாச்சி அந்த பாலக்காடு கிளைமேட் அவ்வளவு அருமையா இருக்கும். ஒரு 1 BHK வீடு 19 லட்ச ரூபாயில இருந்து கட்டி கொடுக்கணும். 2 லட்ச ரூபாய் முன்பணம் இருந்தா மாசம் ஒரு 12,000 14,000 EMI கட்டிக்கலாம். 1950 ரூபாய்க்கு நம்ம வீடு கட்டி கொடுத்துட்டோம். பெரிய லார்ஜஸ்ட் ஐடி பார்க்கே கோயம்புத்தூர்ல நம்ம கற்பகம் காலேஜ் கட்டுறாங்க. அந்த IT park வந்துச்சுன்னா கோகோ டவுனை நீங்க மிஸ் பண்ணி கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. இடமா வாங்குறீங்கன்னா 80% லோன், வீடா போறீங்கன்னா 90% லோன் வாங்கி.
சரவணன் சார் வீடியோவை ஃபன்லு சேனல்ல பாட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நெகோசியேட் பண்ணி தருவாங்க.
நல்ல பிரைஸ் கண்டிப்பா நெகோசியபிள் இருக்கு.
மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பா.
மறக்காம சொல்லி உங்களோட ஆஃபர் வந்து வாங்கிக்கோங்க.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. பட்சிகளின் குக்கு, பூச்சிகளின் ரிங் ரிங் ரிங், சங்கீதம் சொல்லித் தருமே தங்க பெண்ணே. காலோடு சலங்கை பூட்டி கரையெல்லாம் வீணை மீட்டி நதி பாடும் பாடல் கேளாய் பட்டு பெண்ணே. பூமி ஒரு வீணை இதை காற்றின் கைகள் மீட்டுது, கேட்கும் மொழி எல்லாம் அட சரி கம பதனி சரி. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.
தந்தானே தந்தானே காற்றும் மழையும் தந்தானே, எல்லாரும் வாழத்தானே. தந்தானே தந்தானே பாடல் ஒன்று தந்தானே, எல்லாரும் பாடத்தானே. சிறு பிள்ளை போல் மனம் இருந்தால் துயரில்லையே, பறவையை போல் உடல் இருந்தால் பயம் இல்லையே. தந்தானே தந்தானே கையில் பூமி தந்தானே, வளமோடு வாழத்தானே. மழை துளி மண்ணில் வந்து சிந்த சிந்த எழுகிறதே ஒரு வாசம், அது என்னை வானவில்லில் கொண்டு சேர்த்து விடுகிறதே சில நேரம்.